இதை கேட்க மற்றொரு காரணமும் உண்டு. நீங்க சிறையில் இருந்தபோது உங்களோடு கூட இன்னொரு நபரை இணைத்து புகைப்படத்தை பாருங்கள், இவருக்கு பிஜேபி அமைப்போடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டது.
ம்.
அதனுடைய தொடர்ச்சியாகவே இப்பொழுதும் பேசப்படுகிறது. இவர் பிஜேபியினுடைய பி டீம் என்று பேசும் அளவிற்கு செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. பணத்திற்கு விலை போய்விட்டீர்களா?
ம். அருமையான கேள்வி. முதலாவது வந்து பிஜேபியினுடைய நான் வந்து இணக்கமாக இருக்கிறேன் என்ற ஒரு செய்தி அதிகமாக பரவி கொண்டிருக்குது. நான் சிறையில் இருக்கும்பொழுது ஒரு நபரை என்னையும் அவரையும் ஒன்றாக இணைத்து ஒரு புகைப்படத்தை ஒரு சில அன்பு சகோதரர்கள், அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் வெளியிட்டார்கள். அவருடைய பெயர் வந்து சக்திவேல். அவர் என்னோட பள்ளியில் படித்த ஒரு நபர். அவர் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். நாங்கள் இருவரும் சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, இனம் பார்க்கல, மொழி பார்க்கல என்ற அடிப்படையில் நாங்கள் இருவரும் ஒரு செல்ஃபி எடுத்து முகநூல்ல பதிவு செய்திருந்தோம். மூன்று போட்டோ இது வரைக்கும் பதிவு செய்திருந்தோம் மத நல்லிணக்க நாள் என்று. இதை ஒரு சில சகோதரர்கள் எடுத்து அவர் ஈரோடை சேர்ந்த செந்தில் என்பதாக சொல்லி அவருக்கும் செங்கல்பட்டை சேர்ந்த சரவணன் வழக்கறிஞர் எனக்கும் உறவு இருப்பதாகவும், அந்த நபர் ஈரோட்டில் இருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய மாவட்ட செயலாளர் என்ற ஒரு பொய்யான தகவலை பரப்பி இவர் வந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். உண்மையான தகவல் என்னவென்றால், சக்திவேல் என்பது என்னுடைய பள்ளியில் படித்த நண்பர். அவர் இருப்பது செங்கல்பட்டு பகுதியில, அங்கிருந்து கொஞ்ச தூரம் கிராமத்துல புதுப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கிறார். ஒரு கோயில் பூசாரியாக இருந்து வருகிறார். செந்தில் என்பவர் ஈரோடில் இருக்கிறார். இவருடைய முகங்கள் ஆஹ் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இவர்கள் ஒரு பொய்யான தகவலை பரப்பி அதை இப்பொழுது வரைக்குமே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து பிஜேபி பிஜேபியில நான் போய் போகிறேன் என்று சொன்னால் அதற்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா பிரதர்? இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல்.